Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 26ஆம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 22வது வசனம். Daniel chapter 6 verse 22. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்தது இல்லை என்றான். அல்லேலூயா. நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம், தெரிந்த ஒரு கதை தான் தானியேல் இல்லையா? தானியேலை குறித்து பார்க்கும்போது ஒரு பெரிய அதிகாரியாய் கர்த்தர் வைத்திருந்தார். ஆனால் தானியேல் முதல் முதலாய் பாபிலோன் ராஜ்யத்துக்கு ஒரு வாலிபனாய் வந்த பொழுது அவருக்கு இருந்த அதே பக்தி வைராக்கியம் இப்பொழுதும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாம் அதிகாரத்துல தானியேல் எவ்வளோ பக்தி வைராக்கியத்தோட நான் அந்த ராஜாவினுடைய போஜனங்களனால என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன்னு சொல்லி அவ்வளோ பக்தி வைராக்கியமா இருந்தது மாதிரியே இப்போ அவர் ராஜாவுக்கு நெக்ஸ்ட் லெவல்ல இருக்கிறார். ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கிறார். அநேகர் அவர் கீழே ஒர்க் பண்றாங்க, அநேக கவர்னர்ஸ் அவருக்கு கீழே இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு உயர்ந்த பதவியில் அவர் இருக்கிறாரு. ஆனா இப்பவும் அவர் அழகா ஆண்டவரோடு நெருங்கி நல்லா ஜெபிக்கிற ஒரு மனிதனாய் இருந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவரோடு கூட இருந்தவங்க, அவர் கீழே இருந்தவங்க எல்லாம் பொறாமப்படுறாங்க. அவர் மேல எப்படியாவது குற்றத்தை கண்டுபிடிக்கணும், வேலையில ஏதாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கணும்னு அவங்க ட்ரை பண்ணி ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியலையாம். பிரியமானவர்களே, எவ்வளோ ஆச்சரியம் இல்லை? இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கணும்னு ஒருத்தங்க ட்ரை பண்ணா எத்தனை குற்றங்களை கண்டுபிடிக்க முடியும் இல்லை? நம்ம கூட நினைக்கிறோம், ஏன் நம்ம கிட்ட இருக்கிற குற்றத்தை மட்டும் இவங்க பாக்குறாங்க. ஆனா தானியேல் வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, ஒரு குற்றத்தை கூட கண்டுபிடிக்க முடியலையாம். அப்ப எவ்வளோ ஒரு பரிசுத்த வாழ்க்கை, எவ்வளோ நீதியான ஒரு வாழ்க்கை அனுபவம் இல்லையா? இன்னைக்கு நம்ம வேலை ஸ்தலத்துல ஒரு குற்றத்தை ஒருத்தர் கண்டுபிடிக்கணும்னா கண்டுபிடிக்க மாட்டாங்களா? கட்டாயமா கண்டுபிடிப்பாங்க இல்ல? எவ்வளவோ தப்பு பண்றோம். ஆனா தானியேல் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை. ஆனா கடைசியில அவரை எதுல தெரியுமா குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க? ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கிறத வச்சுதான் அவரை குற்றப்படுத்தி ராஜாக்கு முன்னால ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. யாரும் உங்க ராஜாவுக்கு பதிலாக வேற யார்ட்டையும் போய் முழங்கால் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி. ராஜாவும் அவருக்கு தெரியல, அவர் அந்த சட்டத்துக்கு கையெழுத்து போடுகிறார். ஆனா இந்த சட்டம் இந்த பாபிலோன் ராஜ்யத்துல இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு கூட தானியேலை குறித்து பார்க்கிறோம். அவ்வளோ வேலையின் மத்தியில அவர் கதவை, அந்த விண்டோவை திறந்து என்ன செய்றாரு? எருசலேம் தேவாலயத்தை நோக்கி அவர் ஜெபிக்கிறார். அவர் செய்து வந்த வழக்கத்தின்படி, அவருக்கு ரொட்டீன் அது. அவர் என்னைக்கும் ஒரு நாள் செய்யறது கிடையாது, ஒவ்வொரு நாளும் ரொட்டீனா அவர் ஜெபிக்கிறதுன்றது அவருடைய வழக்கம்.
அதன்படி செய்தார். ஏன்னா நமக்கு தெரியும், சாலமோன் தேவாலயத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது, ஆண்டவருடைய ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது அவர் ஒரு காரியத்தை சொல்லி பிரதிஷ்டை பண்ணுவார். என்னன்னா, ஆண்டவரே இந்த ஆலயத்துல வந்து ஜெபம் பண்றவங்க, இல்லைன்னா ஒருவேளை எங்க ஜனங்களை யாராவது சிறைப்பிடித்து ஏதாவது கண்ட்ரிக்கு கொண்டு போயிட்டா கூட அந்த தேசத்திலிருந்து இந்த எங்களுடைய இந்த ஆலயத்தை நோக்கி ஜெபம் பண்ணா கூட நீங்க அவங்க ஜெபத்தை கேட்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி சாலமோன் பிரதிஷ்டை அப்போ ஜெபிப்பாரு. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டாருன்னு சொல்லி வாசிக்கிறோம். அது நிமித்தமாக சிறைப்பட்டு போனவர்கள் என்ன செய்வாங்களாம், அந்த அந்த டிரெக்ஷனை நோக்கி ஈஸ்ட்ல இருக்குது இல்லையா, அதை நோக்கி அவங்க ஜெபம் பண்றது அவங்க வழக்கம். தானியேலுக்கு பாருங்க, இந்த சட்டம் வந்ததுன்னு தெரியும். இந்த சட்டத்தை, ராஜா சட்டத்தை மீறினா நம்ம சிங்கத்தின் கெபியில போடுவாங்கன்னு தெரியும். ஆனா ஏன் அவர் பண்ணணும் யோசித்து பாருங்க. சரி, பண்றதுதான் பண்றாரு தானியேல். எதுக்கு இந்த விண்டோவை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பண்ணணும்? அட்லீஸ்ட் விண்டோவை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு யாருக்கும் தெரியாம ஜெபம் பண்ணி இருக்கலாம். ஆனா அவருக்குள்ள கர்த்தரை பற்றின ஒரு அறிவு காணப்பட்டது. என் தேவன் என்னை உயர்த்தினார், அந்த கர்த்தரை நான் எல்லாருக்கும் முன்னாலே அக்னாலேஜ் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு தைரியம் அந்த தானியேலுக்குள்ள காணப்பட்டுச்சு. ஹல்லேலூயா. யார் என்ன செய்தா எனக்கு என்ன, நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண தான் செய்வேன். இன்னைக்கு நமக்கு ஒரு சட்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி யாரும் ஜெபம் பண்ணக்கூடாது, யாருமே சர்ச்சுக்கு போகக்கூடாது, சர்ச்சுக்கு போனால் இது பண்ணிடுவாங்க அப்படி பண்ணிடுவாங்கன்னா இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம வந்து ஜெபிக்க போகிறோம், இல்லை இந்த மாதிரி ப்ரேயருக்கு வரப்போகிறோம், இல்லை சர்ச்சுக்கு போக போகிறோம் தெரியல. ஆனால் தானியேலுக்கு இருந்த வைராக்கியம் எந்த சூழ்நிலையிலையும் கிறிஸ்துனுடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யாருன்னு பவுலப்போஸ்தலன் சொன்னது மாதிரி தானியேலுக்கு கிறிஸ்து தெரியல, ஆனா யெகோவா தேவனை அவர் அப்படியாக அவர் அந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடித்ததை நம்ம பார்க்கிறோம். அது நிமித்தம் கடைசியில தானியேல் என்ன செய்றாங்க, சிங்கத்தின் கெபியில போடுகிறார்கள். நமக்கு தெரியும், இந்த மாதிரி சிங்கம் இல்லை மாதிரி மிருகங்கள் மூலமாக ஒருத்தருக்கு தண்டனைனா அந்த மிருகங்களுக்கு அநேக நாட்கள் என்ன செய்ய மாட்டாங்களாம், சாப்பாடே கொடுக்க மாட்டாங்க இல்லையா? இப்ப இந்த மிருகங்களுக்கு, இந்த சிங்கத்துக்கு எத்தனை நாள் சாப்பிடாம இருந்துச்சு தெரியல, அது பசியில இருக்குது. அவங்க அதுக்கு அப்படியே தான் அதை ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த மனுஷன் உள்ள போன உடனே அதெல்லாம் பீறி அதை சாப்பிடணும், அந்த பசியில அது அந்த மனிதனை கீறி போட்டு சாப்பிட வேண்டும் என்பதுதான் அவனுடைய பனிஷ்மெண்ட். அது க்ரூயல் பனிஷ்மெண்ட். யோசித்து பாருங்க, ஒரு மிருகம் அப்படியே ஒரு மனுஷனை பிச்சு சாப்பிட்றதுன்றது எவ்வளோ பயங்கரம்ல. ஆனா அப்படிப்பட்ட பனிஷ்மெண்ட்டுக்கு இந்த தானியேல் பயப்படலை. அல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஆண்டவருக்கு உண்மையா இருக்கும்போது பிரியமானவர்களே, இந்த வசனத்துல வாசித்தோம் இல்லையா, ஆண்டவர் அவர் என்ன சொல்றாரு, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார்.
சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்த ஆண்டவர் அனுமதிக்கல. கர்த்தர் அனுமதிக்காம நம்ம வாழ்க்கையில ஒன்றும் நடக்காது. ஆண்டவர் அனுமதிக்காம நம்மளுடைய வாழ்க்கையில ஒன்றுமே நடக்காது. சிங்கங்களை போல மனிதர்கள் நம்மளை அப்படியே பாய்ந்து அப்படியே அப்படியே எப்பா என்னை ஒட்டா அவ்வளோதான், அப்படியே விழுங்கிருவாங்க போலயே அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் தேவன் அனுமதிக்காம ஒருத்தர் கூட நம்ம மேலே ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இது எவ்வளோ பெரிய ஒரு பாதுகாப்பு. நேற்று நம்ம தியானிச்சோம் ஒரு வசனம், கண்ணின் மணியை போல என்னை காத்தருளுங்க, உம்முடைய சிறகுகளின் நிழலிலே வைத்து என்னை பாதுகாத்து கொள்ளுங்கப்பான்னு ஜெபம் பண்ணோம்ல. எவ்வளோ உண்மையான ஜெபம். ஆண்டவர் எப்படி நம்மளை பாதுகாக்கிறார். அன்னைக்கு தானியேல் ஆண்டவர் எப்படி பாதுகாத்தார் பார்த்தீங்களா? சிங்கங்கள் வாயை தேவன் கட்டி போட்டாராம். ஆண்டவர் அனுப்பிச்சிருந்தா அந்த சிங்கத்துக்குள்ள சிங்க கெபிக்கு போகாம ஆண்டவரால பாதுகாக்க முடியும். ஆனா அப்படி இல்லை, சிங்கத்தின் வாயில போக வேண்டியதாக ஆயிற்று. ஆனா அந்த சிங்கம் என்ன செய்யல, தானியேலை சேதப்படுத்த ஆண்டவர் அனுமதிக்கல. சிங்கம் சிங்கம் தான், அது கர்ஜித்துட்டு வந்திருக்கும். அப்ப பயந்துருப்பாருல்ல தானியேல். ஆனா ஒண்ணுமே பண்ணாதபடி அப்படியே ஒரு குட்டி நாய்க்குட்டி மாதிரி அது பம்மி போய் அப்படியே அமைதி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு தானியேலுக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். ராஜாவே கலங்கி போறாரு. நைட்டெல்லாம் தூக்கமே வரல ராஜாக்கு. என்னாச்சோ தெரியலையே, தானியேலை இப்படி பண்ணிட்டோமே, நான் வேற தெரியாம போய் அதில் சைன் பண்ணிட்டேனே. ஏன்னா ராஜா மனசு துடிக்குது. ராஜாவுக்கு தெரியுது இந்த தானியேல் வந்து உண்மையானவன், இவனை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது, எல்லாத்துலேயும் உண்மையா இருப்பானே, இவன் மேல இப்படி பழிய போட்டாங்களே. ஆனா ராஜாவால காப்பாற்ற முடியல, ஏன்னா அவர் சைன் பண்ணிட்டார். ஆனா ராஜா ஒரு காரியத்தை சொல்றாரு. அந்த சிங்க கெபிக்கு காலையிலேயே வந்துடுறாரு. அந்த ராஜா காலையிலேயே வந்துட்டாராம். காலமே கிழக்கு வெளுக்கும் போது நம்மளாம் எப்படி ஜெபிக்க வந்திருக்கிறோம் அந்த மாதிரி அந்த ராஜா பாருங்க, அந்த ஏர்லி மார்னிங் டைம்ல ராஜா எழும்பி சிங்கத்தின் கெபிக்கு தீவிரமாய் போனான். அவனுக்கு அவ்வளோ தீவிரமா ராஜா போறாரு. ராஜா கெபின் கிட்ட வந்த போது துயர சத்தமாய், அப்ப அவருக்கு வந்து ஏதோ நடந்திருக்கும், என்னாச்சோ தெரியலையே, துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? எப்படி கேட்கிறாரு ராஜா. அப்ப ராஜாக்கு முன்னால தானியேல் சாட்சி என்னது? இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன். ஆமேன். ஜீவனுள்ள தேவனுடைய தாசனேன்னு சொல்றார். தானியேலை குறித்து என்ன சாட்சி பாருங்க. இன்னைக்கு நம்ம வேலை பார்க்குற இடத்துல நம்மளை குறித்து என்ன சாட்சி இருக்குது? சில நேரத்துல உங்களை நம்ம கிறிஸ்டியன்னு கூட சொல்ல முடியாது, ஒருத்தருக்குமே தெரியாது இவங்க ஒரு கிறிஸ்டியன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம லைஃப் ஸ்டைல் இருக்குது. எல்லாத்துலேயும் சேர்ந்துக்கிட்டு, எல்லாத்துலேயும் பங்கு பெற்று, எல்லாத்துலேயும் இன்க்ளூசிவ்ல அந்த ஒரு நேம் இப்போ இருக்குது. எல்லாத்துலேயும் நம்ம இன்க்ளூசிவாக இருந்தால் தான் எல்லாரோடையும் பழக முடியும். ஆனால் அன்னைக்கு தானியேலை குறித்து ராஜாவுக்கு ஒரு சாட்சி இருந்தது. என்ன தெரியுமா? அவன் ஜீவனுள்ள தேவனுடைய தாசன்.
அவர் சொல்றாரு, நீ இடைவிடாமல் ஆராதிச்சுக்கிட்டு இருந்தியப்பா, நீ இடைவிடாமல் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தியே, அந்த தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாராப்பா அப்படின்னு ராஜா கேட்கிறார். அப்பதான் தானியேல் சொல்றாரு, ராஜாவே நீர் வாழ்க, ஆமென், ஹல்லேலூயா. தான் அந்த சிங்க கெபியிலிருந்து ஒரு சத்தம் வருது, ராஜாவே நீர் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்தது இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை பாதுகாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தேவன் இன்றைக்கும் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு நம்மளை எல்லாம் பாதுகாக்க அவர் வல்லமையுள்ள தேவன். ஆனா இன்னொரு பாயிண்ட் இங்க தானியேல் சொல்றாரு, நான் தேவனுக்கு முன்னால குற்றமற்றவன். இன்னைக்கு நாம சொல்ல முடியுமா, நான் தேவனுக்கு முன்னால குற்றமற்றவன்? ஆண்டவரே உங்களுடைய பார்வையில நான் குற்றமற்றவனா இருக்கிறேன். இன்னைக்காவது ஆண்டவருடைய ரத்தம், இயேசுவின் ரத்தத்தினால நமக்கு அந்த அந்த ஸ்லாக்கியம் இருக்குது. அன்னைக்கு தானியேலுக்கு அது இல்லை. அவர் உண்மையாகவே அப்படி ஒரு குற்றமற்ற வாழ்க்கை வாழ்ந்தாரு. பிரியமானவர்களே, நீதிக்கேடு செய்யல ராஜா, நீங்க எனக்கு கொடுத்த வேலையெல்லாம் நான் ரொம்ப நீதியா செஞ்சேன், எனக்கு தெரிஞ்சு நான் எந்த நீதி கேடுமே செய்யல. இன்னைக்கு நம்ம நீதி கேடு செய்கிறோமா? நீதியாய் நடக்கிறோமா? அநியாயம் செய்கிறோமா? இன்னைக்கு நம்ம எந்த காரியத்தை கொண்டு தேவ சமூகத்துல நிற்கிறோம்? பிரியமானவர்களே, நம்ம தேவனுக்கும் மனுஷங்களுக்கும் உண்மையா இருக்கும்போது எந்த சிங்கமா இருக்கலாம், எந்த சூழ்நிலையா இருக்கலாம், அது நம்மளை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் அதன் வாயை கட்டி போடுவார். அதனுடைய வீரியத்தை கர்த்தர் மாற்றி விடுவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் செய்வாங்க. இன்னைக்கு தேவன் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?